இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பள்ளி ஆசிரியர் இல்லம் சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு குண்டு பைய, ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு 1 2 3 எண்ணிக் கொண்டிருந்தான். சென்ற ஆசிரியருக்கு ஒன்றும் புரியவில்லை. தம்பி, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று. சார், கோபம் வரும்போது எங்க அம்மா 1 2 3 என்று 100 வரையில என்ன சொல்லியிருக்காங்க என்று. ஆசிரியருக்கு இன்னும் ஒன்றும் புரியவில்லை. கோபம் வருகின்ற போது 1 2 3 என்று என்ன சொன்னார்கள், சரி, ஆனால் ஒரு சாதாரண ஒரு குட்டி பையன் மேலே இவ்வளவு பெரிய பைய, குண்டு பையன் நீ ஏறி உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று. சார், எங்க அம்மா சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகின்றது. கோபம் வருகின்ற போது 100 வரையில் என்ன சொன்னாங்க, ஆனா எண்ணிய பிறகு இவன் ஓடி போயிட்டா என்ன செய்யறது, ஆகையால் தான் இவனை நான் பிடித்து வைத்திருக்கிறேன். எங்க அம்மா சொன்ன 100 எண்ண பிறகு இவனை ஒரு கை நான் பார்க்காம விடமாட்டேன் என்று அந்த குண்டு பைய ஆசிரியரும் கூறினானாம். பிரியமான சகோதர சொல்லி, இதே போலத்தான் நிறைய நேரங்களில் எங்க அம்மா சொன்னாங்க, கோபம் வருகின்ற போது 100 என்ன சொல்லி, ஆனா அதனுடைய விளைவை அவன் புரிந்து கொள்ளவில்லை. கோபம் வந்தா 1 2 சொன்னா அவன் கோபம் தணிஞ்சிரும் என்று சொன்னதை அவன் மறந்து விட்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் பரிசேயரும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் சட்டத்தை பார்த்தார்களே தவிர மனித நேயத்தை பார்க்கவில்லை. ஆண்டவர் இங்கு மனித நேயத்தையும் அந்த மனிதனுக்கு என்ன தேவை என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். அதைத்தான் இந்த நாளுடைய நற்செய்தியில, இதோ நான் ஆலயத்தை விட நான் மேன்மையானவன் அல்லவா என்றெல்லாம் கூறியும் அவர்கள் கேட்பது போல தெரியவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் நிறைய நேரங்கள்ல சட்டத்தை பின்பற்றுவோம், ஆனா மனித நேயத்தை விட்டு விடுவோம். ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஒரு சில சட்ட திட்டங்கள் நமக்கு தேவைதான். ஆனால் அதையே பிடித்து நிறுத்தி கொண்டு இப்படித்தான் அப்படித்தான் இதுதான் அதுதான், இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும் அல்லது இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படித்தான் செய்ய வேண்டும், இந்த திசையில் செய்ய வேண்டும், இந்த பரிகாரம் அல்லது இது அது என்று பலதரப்பட்ட நிலையில நாம் அதாவது சடங்குகளுக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக வாழ்கின்றோமே தவிர நாம் மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் விளக்குகிறார். இந்த நாளில நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, ஓய்வு நாளில் உன்னுடைய சீடர்கள் வயல்வெளியில் இருக்கக்கூடிய கதிர்களை கொய்து தின்றதற்காக பரிசேயர்கள் உம்மை பார்த்து குற்றம் சுமத்துகிறார்கள். ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டும். ஆனால் அந்த ஓய்வு நாள் யாருக்கு உட்பட்டது? அந்த ஓய்வு நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பது ஒருபுறம் இருந்தாலும் பசியை போக்கக்கூடிய உணவை கொடுக்கக்கூடிய தேவனே, மனித நேயத்தோடு வாழக்கூடிய வல்லமையும் எப்போதுமே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் எங்களுக்கு முன் வருவது சட்டம் அல்ல, மனித நேயம், அந்த இரக்கம், அந்த பரிவு கொண்டவர்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.